ஹலோ மக்களே, நான் உங்கள் எஸ்என். நம்ம இந்த வீடியோவில் ஒரு பியூட்டிஃபுல்லான வடக்கு பார்த்தா 2BHK independent ஹவுஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம போய் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடை பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே 2.75 சென்டில் ஒரு சூப்பரான எலிவேஷன் ஒர்க்கு கொடுத்து அதுக்கு லைட் அண்ட் டார்க் கலரில் அருமையான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து செமையாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் ஒர்க்கை ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்ட்ரக்சர் ஒர்க் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லான் செட் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கேட்டை லேசர் கட்டிங் டிசைனில் சூப்பரான நல்ல ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க. ஒரு கார் பைக் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்து கட்டியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பாருங்கள், நல்லா heavy duty parking tiles fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாலே வாட்டர் சம்பு போர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைடில் வர வாலுக்கு எல்லாமே வுட்டன் டிசைனில் ஒரு செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்லா ஒரு ஆள் போய் வர அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்து அருமையாக கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோர். 2 ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு பிளாக் கலரில் கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட நிலவும் கதவும் பார்த்தீங்கன்னா அருமையான டிசைனில் ஸ்ட்ராங்கான தீ குட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால். ஃப்ளோரிங்க்கு கிளாஸிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் மற்றும் காற்றோட்ட வசதிக்காக 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன் ஏரியாங்க. நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாஸிஃபை வெட்டிஃபை டைல்ஸ். இந்த கிச்சனோட கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்கிற வாலுக்கு ஃபுல்லாகவே கிளாஸிஃபைல டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. கிச்சனுக்கு தேவையான முக்கியமானதே ஸ்டோரேஜ் யூனிட் தாங்க. நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்க்கு நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா கிளாசிஃபைல வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. நேச்சுரலிட்டி பர்பஸ்க்காக ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. பாத்ரூமோட டோர் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் UPVC door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே அருமையான ஒரு டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே நல்ல பிராண்டடில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட ஃப்ளோரிங்க்கு கிளாஸிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த பெட்ரூமில் பார்த்த மாதிரியே இந்த பெட்ரூம்லேயும் அதே சைஸில் அருமையான ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு அமைஞ்சிருக்கிற ஏரியா தாங்க ஹைலைட்டான விஷயம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore மாவட்டம் நீலம்பூர்ன்ற ஏரியாவில் சைத்தன்யா ஸ்கூல்னு ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குங்க. அது ஸ்கூல் பின்னாடியே அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீடு வாங்குறவங்களுக்கு நியர்பை ஆக்சசபிள் ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கங்க. ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே நியர்பை ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், சுற்றி நிறையா வீடு இருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்சியல் ஏரியாலாம் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பிடிச்சிருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த டீட்டோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதாங்க சைத்தன்யா ஸ்கூலுங்க. Kathir engineering college, Chaitanya school, arts college எல்லாமே இதில் தாங்க அமைஞ்சிருக்கு இந்த கேம்பஸில். இந்த கேம்பஸோட பேக் சைட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு அருமையான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.